ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும்.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும்.
மகனை வார ஒட்ட கட் பண்ணிடுவேன். போடா.
பிறப்பால் அனைவரும் சமம் என்கின்ற கருத்தியலை அம்பேத்கர் உருவாக்கியதை போல இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது.
என்ன மிரட்டுற? ஏய், குழந்தையில இருந்து சர்வீஸ் நானு பிச்சு புடியும் பிச்சு உன்னைய.
மன்னர் ஆட்சி தான் இங்க இருக்கு. மன்னர் ஆட்சி கொஸ்டின் கேட்டா உடனே சொல்லிடுவாங்க, நீ சங்கி.
சங்கி சங்கிங்க,
நீ சங்கின்னு சொல்லு, இல்ல அர்பன் நக்சலைட் சொல்லு.
தமிழ் தீவிரவாதிகள், தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லிக்கிற தமிழ் தீவிரவாதிகள், அர்பன் நக்சலைட்ஸ்.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப
கொழுப்பு
இல்ல மாவோன்னு சொல்லு. அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. தமிழக மக்கள் புதிய அரசியலை உருவாக்க முடிவெடுத்து விட்டார்கள்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
திருமாவளவன் வந்து சூழ்நிலை கைதியா சிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
ஐயா, என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
நம்ம ஒரு சூழ்நிலை கைதின்னு சொன்னா ஒரு கோபம் வரும். இது அவர் தனக்கு தானே ஏற்படுத்தி கொண்ட பிரச்சனை.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
இது ரொம்ப நாள் இந்த வண்டி ஓடாது. நேற்றைய நிகழ்ச்சிக்கு பிறகு திமுக கூட்டணியில திருமா தொடர்வதும் ஆதவ் அர்ஜுனா விசிகால தொடர்வதும் ரெண்டும் ஒன்றா இனிமேல் நடக்காது. ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் நடக்கும்.
இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே.
எல்லாம் தலையெழுத்து. போ போய் சாணி போ.
இது எப்படி பாக்குறீங்க சார்? ஒட்டுமொத்தமா அந்த சின்னாரியை எப்படி பாக்குறீங்க? திருமாவளவன் ஆதவ ஏற்கிறாரா, ஆதவ் திருமாவை ஏற்கிறாரா, திரும்ப அதை தெரிஞ்சுக்கிட்டே அனுமதிக்கிறாரா? இப்படி பல கேள்விகள் எழுது.
இது ரொம்ப சிக்கலான கேள்விங்க.
ஐயோ, கொத்தா இருக்க முடிய கூவமாக்கி குழப்பி நாரடிக்கிறியே. அடிச்ச குவாட்டு வேற அட்ரஸ் இல்லாம போயிடுச்சடா.
இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த கூட்டணி இப்படியே தொடருதுன்னா, ஆதவ அர்ஜுனாவை உள்ளடக்கிய விசிகா திமுகவோட கூட்டணியில தொடருதுன்னா கீழே ஓட்டு வராது. dmk ஓட்டு விசிகேக்கு போகாது.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
சரி, அப்ப இந்த மாதிரியான சூழல்ல ஆதவ அர்ஜுனாவை கட்சியில இருந்து நீக்குனா அது வந்து இம்பாக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
கீழே பாதிப்பு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க என்ன பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னா, அவர் என்ன பிரச்சாரத்தை எடுத்துகிட்டு போவார்னா, தன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டால் நான் என்ன தப்பு பண்ணேன், நம்ம தலைவருக்கு உரிய மரியாதை வேணும்னு கேட்டேன், விசிகாக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்டேன், வேற நான் என்ன பண்ணேன்? அந்த இடம் தான் இப்போ திருமாவுக்கு நெருக்கடியாக இருக்குது.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
திருமாவோட மிகப்பெரிய ப்ராப்ளம் எது தெரியுமா? ஆதவ் அர்ஜுனா கூட கிடையாது, விஜய்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
ஏன்னா திருமாவோட வாக்கு வங்கியை விஜய் உடைக்கிறார். விஜயோட வருகை நிச்சயமாக விசிகாவோட வாக்கு வங்கியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
தர்மசங்கடமான சூழல்ல திருமாவளவன் வந்து கொண்டு போய் நகர்த்திட்டார் ஆதவ் அர்ஜுனா.
எஸ், நேற்றைய கூட்டத்தில் அவர் திருமாவை ரொம்ப ஒரு நெருக்கடியான கட்டத்தில் கொண்டு போய் நகர்த்திட்டாருன்றது உண்மை.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஆனால் இது முழுக்க முழுக்க திரும்ப தனக்கு தானே வச்சுக்கிட்ட சூன்யம் தான் நான் பார்க்குறேன்.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
இந்த யானை இருக்குல்ல, அது சம்டைம்ஸ் தானே மண்ணள்ளி போட்டுக்கும். இவர் வந்து டன் டன்னாக மண்ணள்ளி போட்டுக்கினார். இந்த யானை டன் டன்னாக மண்ணள்ளி போட்டுக்கிச்சு. முழுக்க முழுக்க இவர் தான் காரணம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இப்போ நடவடிக்கை எடுத்தாலும் பிரச்சனை, எடுக்கலைனாலும் பிரச்சனை. எடுத்தாருன்னா கீழே அவர் போய் என்ன பேசுவார்? ஏற்கனவே விசிகா ஓட்டு விஜய் பக்கம் போயிட்டு இருக்கு, நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னும் கூட அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் கூட போகலாம்.
சொல்லுங்க, இப்போ இந்த தோல்வி அடைஞ்சது உங்களுக்கு எப்படி இருக்கு? அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல, நீங்க நீங்க அழுவுறீங்க. இல்ல, கண்ணு கலங்குது.
குடும்ப அரசியல் பண்றாங்க, இங்க வந்து ம- ம- மன்னராட்சி தான் நடக்குது, இங்க வந்து வேற யாருக்கும் இடமே கிடையாது, ஒரு குடும்பம் தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துது, மன்னராட்சியை தொடர இருபத்தாறில் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு பேசிட்டு அந்த கூட்டணியில் எப்படி இருப்ப?
அழுவுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
ரெண்டே பாசிபிலிட்டி தான். ஒன்று ஆதவ அர்ஜுனா நீக்கணும், இல்லை திமுக இருந்து வெளில வரணும். அப்படி சரி,
அவ்வளவுதான் சார். ஒன்று ஆத சொன்ன மாதிரி ஆதவ அர்ஜுனாவை நீக்கணும், இல்லை நீங்க திமுக கூட்டணியிலிருந்து வரணும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்று இன்னும் அஞ்சு நிமிஷம் பொறுத்து ஆதவ அர்ஜுனாவை திருமா விசிகாலேருந்து நீக்கினா கூட இதுவரைக்கும் நடந்த நிகழ்வுகளுக்கு திமுக விசிகாவை நிச்சயம் ஏதாவது ஒரு விதத்தில் பழிவாங்கல் பழி தீர்க்காமல் விடாது.
நீ ஒண்ணும் கவலைப்படாதமா, அந்த பயல ஆட்டோட வச்சு அமுக்குறேன்.
ஆதவ் அர்ஜுனுடைய இந்த பேச்சிற்கு பதிலளிக்கின்ற வகையில் பார்த்தீங்கன்னா விசிகாக்குள்ளேயே நிறைய க கலைபரம் நடக்குது. ஒரு பக்கம் திமுகவுடைய அலக்கையான ஆளூர் ஷானவாஸ் பொங்கி எழுகிறார், கூத்தாடி பயலெல்லாம் வந்து பேசலாமா என்றெல்லாம் பொருள்பட வந்து விளாசி இருக்கிறார்.
எக்ஸ்டம்போரா பேசக்கூடிய ஒரு லீடரை நேத்து வந்த இந்த கூத்தாடி வந்து இப்படி பேசலாமா? இதை அனுமதிக்க முடியுமா?
தவிர்த்தரலாம்.
இது கூத்தாடி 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 கூத்தாடி.
என்ன பிரமாதம்! இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ரங்கசாமியோட மகளா?
ஆமா அங்கிள், நீங்க யாரு?
நான் கோட்டையில இருந்து தமிழரசன் பேசுறேன்.
கோட்டையில என்ன வேலை பாக்குறீங்க?
நான் கோட்டையில முதலமைச்சர் வேலை பாக்குறேமா.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு கேக்குதா?
கோட்டையில முதலமைச்சர் வேலை
மன்னர் ஆட்சிங்க தமிழ்நாடு நடந்துகிட்டு இருக்குங்க. பிறப்பின் அடிப்படையில் ஒரு முதலமைச்சர் எப்படி உருவாகலாம்னு கேட்டார். இதுக்கு udhayanidhi stalin என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா,
யாருங்க பிறப்பால மக்கள் தேர்ந்தெடுத்து முதல்வர் ஆனாரு, அந்த அறிவு கூட இல்லை அந்த ஆளுக்கு.
யார் இங்க பிறப்பின் அடிப்படையில் உருவாயிருக்கா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தானே நான் வந்து முதலமைச்சராக இருக்கேன், இந்த அறிவு கூட அந்த ஆளுக்கு இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்று சொன்னா சொல்லட்டுமா?
பிறப்பின் அடிப்படையில் தானே தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுகவில் சேர்ந்த udhayanidhi stalin உடனடியாக இளைஞரணி தலைவர் எப்படி அடைஞ்சாரு? கருணாநிதி பேரன் stalin மகன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உடனடியாக எம்எல்ஏ சேப்பாக்கத்துல எப்படி? கருணாநிதி பேரன் stalin மகன். உடனடியாக விளையாட்டுத்துறை அமைச்சர் எப்படி? கருணாநிதி பேர stalin மகன். திருப்பி உடனடியாக துணை முதலமைச்சர் பதவி எப்படி? ஏன்? கருணாநிதியின் பேர stalin மகன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஒரு குறுநில மன்னர்கள் போல இங்க கருணாநிதி, stalin, udhayanidhi, கனிமொழி, கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் என்று ஒட்டுமொத்தமான குடும்பத்துடைய ஆட்சியை நடைபெறுதுன்னா இது மன்னர் ஆட்சி தானே, இதை ஒழிக்கத்தானே செய்யணும்.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
ஆதவ் அர்ஜுனா பேசிய பேச்சுகள் எந்த அளவுக்கு திமுக பாதிச்சிருக்கு அப்படின்னா, திமுகவுடைய அறநிலைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய சேகர் பாபு அவர்கள்ட்ட போய் பத்திரிகையாளர் கேட்கிறாங்க.
ஆதவ் அர்ஜுனா யாருன்னே தெரியல எனக்கு. தெரிஞ்ச ஆள் யாருன்னா எதனா பேசினா அதுக்கு பதில் சொல்ல முடியும். தெரியாத ஆள் கேட்குற கேள்விக்கெல்லாம் எங்கிருந்து பதில் சொல்ல முடியும் தம்பி?
ஆ இவருக்கு Fidel Castro, Che Guevara, Yasser Arafat, Ho Chi Minh, அதே போல வந்து Lenin, Mao, Marx, Engels, Ingersoll அவங்கள பத்தி காட்டினா ஐயா அப்படியே புட்டு புட்டு வச்சிருவாரு.
நக்கல்யா அவனுக்கு.
புளியோதரை, பொங்கல், கோவில், இந்த தவிர வேற என்ன தெரியும்? கருணாநிதி, stalin, udhayanidhi, இன்பநிதி, இதை தவிர என்ன தெரியும்? இம்மா இது எதுவுமே ஆதவ் அர்ஜுனா எங்களுக்கு யாருமே தெரியாது. அது பணம் வாங்கும்போது தெரியலையா? தேர்தல் ப பத்திரத்தில் பணம் வாங்கும்போது.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.